அவர்கள் வாழ்நாள் முழுவதும் வந்து சிறப்பான ஒரு சீரான வளமையை கண்டு கொண்டிருக்கும் ரிஷபத்திற்கு இது வரைக்கும் என்னுடைய சொல்வாக்கு இல்லை, எனக்கு செல்வாக்கு இல்லை, பணப்பிரச்சனைமா, கடன் வந்து கழுத்தை நெரிக்குது, நான் என்ன பண்றது, குடும்பத்துல வந்து குடும்பத்துக்காக ஓடுறேன், குடும்பத்துக்காக கஷ்டப்படுறேன், பொண்ணு பொண்ணுமா நானு வீட்டில் வந்து கணவரையும் பார்க்கணும், குடும்பத்தையும் பார்க்கணும், உறவினர்களையும் பார்க்கணும், எனக்குன்னு ஒரு மாரல் சப்போர்ட் இல்லைன்னு அப்படின்னு அங்கலாய்த்து கொண்டிருந்த என்னுடைய சகோதரிகளாக இருந்தாலும் சரி, என்னுடைய குடும்பத்திற்காக தான் என்னுடைய வாழ்க்கையை சிறு வயதிலிருந்தே தியாகம் பண்ணி கொண்டிருக்கிறேன்னு சொல்லுகின்ற சகோதரர்களாக இருந்தாலும் சரி, இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் வருட ஆரம்பத்திலிருந்து இந்த உங்களுக்கு எண்டு வரைக்கும் டாப் டு பாட்டம் சொல்லுவாங்க இல்லையா, ஸ்டார்டிங் டு எண்டு பாயிண்ட்டு உங்களுக்கு எண்டு கார்டு இல்லாமையே மிகச்சிறப்பாக நகரக்கூடிய ஒரு அருமையான வருடம்.
அப்படின்னு சொல்லலாம்.
ரிஷபத்திற்கு அருமையான சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்து கொள்வது, இல்லை அந்த வயதில் இருந்தால் உங்களுக்கு நடப்பது, இல்லை உங்கள் குடும்ப உறவுகளில் இருப்பது, நீங்கள் முன்னின்று செய்வது, இதெல்லாமே ரொம்ப அருமை, மனதிற்கு நிறைவான அருமையான வருடம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா உச்சரிக்கக்கூடிய ரிஷபம் மிகச் சிறப்பான பலன்களை கண்கூடாக வழிபாடெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள்.
வந்து காணும்.
ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படிமா இருக்க போகுது அப்படின்னு ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் என் நண்பர்களுக்கு இந்த பதிவில் வந்து உங்களுக்கு அருமையான தகவல்கள் வந்து தரப்படவிருக்கு. பதிவினை வந்து முழுமையாக வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படிமா இருக்கும்? போன வருடம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஏற்றத்தாழ்வுகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உலகளாவிய போர்லேருந்து நிறைய வந்து இயற்கை சீற்றங்கள்ல இருந்து பெரிய அரசியல் மாற்றங்கள்ல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். டுவெண்ட்டி சிக்ஸில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எப்பவும் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் கேதுவும் கும்பத்தில் ராகுவும் இருக்கும் பொழுது கேந்திரத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்களையும் குழப்பங்களையும் ஒரு அதிரடியான திருப்பங்களையும் நம்ம எதிர்கொள்ளலாம். இந்த வருடம் உங்களுக்கு வந்து தமிழ் வருடமும் இந்த காலம் வந்து கொஞ்சம் சுமாரான ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லியிருக்கோம். இந்த வருடம் மட்டும் இல்லை, டுவெண்ட்டி தேர்ட்டி ஒன் வரைக்கும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு வரைக்கும் இதே மாதிரியான ஒரு இக்கட்டான சூழலில் தான் நம்ம கடந்து வரப்போகிறோம். நல்ல நோய் தாக்கங்கள், அதே போல் நிறைய வந்து உலகளாவிய மாற்றங்கள்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஜூன் ரெண்டுக்கு மேலே நம்மளுக்கு பிரளய ராசியில வந்து என்ட்ரு ஆன பிறகே நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு சொல்லிட்டோம் இல்லையா ஏற்கனவே, இந்த அரசியல் அரசியல் சம்பந்தப்பட்ட தலைவருடைய உடல் ஆரோக்கியம் அவங்க பேருக்கு ஒரு களங்கம் ஏற்படாத வகையில் அவங்க பர்சனல் லைஃப்லலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எதெல்லாம் தலைமை இருக்கிறாங்க வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி அவங்கெல்லாம் வந்து டேக் கேர் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அது மட்டும் இல்லை, நிறைய இயற்கை சீற்றங்கள், நாட்டில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், இதனால் வந்து நிறைய வந்து ஒரு இயற்கை இந்த பஞ்சபூதங்கள்லாம் ஒரு ப்ராப்பராகவே இருக்காது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, காலைல மழை பெய்யுது, அதுக்கப்புறம் வெயில் அடிக்குது, அப்புறம் திருப்பி எப்போ மழை பெய்யும் எப்போ வெயில் பெய்யும்லாம் சொல்ல முடியல. பஞ்சபூதங்களின் இயக்கங்களும் வந்து சரியில்லாமல் இருக்கிறதுனாலையும் நோய் தாக்கங்கள் வேற அதிகரிக்கும். அதே போல் நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்னா திருப்பி பழையபடி நம்மளுடைய இயற்கையான வாழ்வுக்கு வந்து மாறினா மட்டுமே இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிட்டு வந்தலாம். முன்ன மாதிரி கொரோனாக்கெல்லாம் லீவ் விடுவாங்கலாம் எதிர்பார்க்க முடியாது. இந்த காலகட்டம் ஆன்மீகம் அரசியல் தலைவர்களுக்கிடையே வந்து ஒரு காரசாரமாக விவாதங்கள் போடுவது, அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு பரபரப்பாக போகக்கூடிய சூழல்கள். இதற்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேயே வந்து இப்போ தேர்தல் நேரமாகவும் வந்துடும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம். அப்போ அரசியலில் ஒரே பரபரப்பு, உலகளாவிய அளவிலேயே இந்த அரசியல் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய வந்து ஒரு மாற்றங்கள், ஏற்றங்கள், குழப்பங்கள் எல்லாமே காணப்படும். அதனால நம்ம இந்த காலகட்டம் வந்து எல்லா வகையிலையுமே கொஞ்சம் வந்து ஏன்னா இப்போ நான் சரியில்லைன்னா அப்புறம் அப்படியே நம்ம வாழாமல் போயிடுவோமா, அப்படிலாம் கிடையாது. என்னென்ன வழிபாடுகள் பண்ணணும், அதே போல் என்ன விதமான ஒரு சில இறைவனுடைய திருநாமங்களை நம்ம வந்து சொல்லி கொண்டிருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில வந்து என்னென்ன மாதிரி வந்து நம்ம இறை வழிபாடு ஒரு வாழ்வியல் மாற்றங்கள்லாம் நம்ம கடைபிடிக்கும் போது சிறப்பாக செயல்படலான்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தங்கம் விலையை குறையுமாம்மா, இதுதான் எல்லாருடைய கேள்வியும் இருக்குது. தங்கெல்லாம் இனிமேல் வந்து விலை குறையறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குமான்றதெல்லாம் வந்து ரொம்ப குறைவு தான். நம்மளுடைய அன்றாட வந்து உற்பத்தி பொருட்கள்ல இருந்து இந்த காலகட்டம் விவசாயம்லாம் கொஞ்சம் ரொம்ப செழிக்கும். நம்ம எல்லாம் அதுக்கு வந்து உறுதுணையாக நிற்கணும். எங்கே வந்து விவசாயம் செழிக்குதோ அங்கெல்லாம் வந்து எல்லா துறையுமே வந்து ஷைன் ஆகும். ஏன்னா அடிப்படையே நம்மளுடைய வாழ்வாதாரமே வந்து விவசாயம்தான் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த நாட்களில் நல்லா ப பசுக்களுக்கு தானம் கொடுப்போம். சரிம்மா இப்படிலாம் சூழல் இருக்கு, என்னம்மா பண்ணலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பசுக்களுக்கு நிறைய தானம் கொடுப்பது, பசுக்கு வாழ்வாதாரத்துக்கு இந்த கறவை நின்ற பசுக்கள் இருக்கு இல்லையா, கோசாலைகள்ல எல்லாருமே ஒரு ஏன்றதுன்னா ஒரு பசுவுக்கு ஒரு வருடத்திற்கு என்ன நீங்கள் வந்து ஒரு டொனேட் பண்ண முடியுமோ தாராளமாக பண்ணலாம். அதை தாண்டி இந்த விவசாயிலாம் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் கருப்பு ஆடுகள் வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுடைய முன்னோர்களின் ஆசையை முழுமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அதனால இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து நிறைய வந்து ஒரு ஆரோக்கிய குறைபாடும், ஒரு இயற்கை சீற்றங்களும், ஒரு போர்க்கால நடவடிக்கையும், அதே போல் நம்மளுடைய இது பயங்கரவாதம் எல்லாமே வெடிகுண்டுல இருந்து நம்ம நாட்டை காக்கக்கூடிய சமூக விரோதியிலிருந்து எல்லாமே பாதுகாப்பாக தான் இருக்கணும், எல்லாமே வரும். அதே போல் நிறைய வந்து மாற்றங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தலைமை பதவியில் இருக்கிறவங்க, அரசியல் துறையில் இருக்கிறவங்க, அரசியல் சார்ந்து அரசாங்கம் சார்ந்து அவங்கெல்லாம் அதிகப்படியான கவனமாகவும் இருக்கணும். நம்மளுமே வந்து பொதுமக்களுமே எல்லா வகையிலுமே கவனமாகவும் விழிப்புணர்வும் இருப்பது கூடுதல் சிறப்பு. ரிஷப ராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். டுவெண்ட்டி சிக்ஸ் இவர்களுக்கான ஒரு வளமான வருடம் சொல்லலாம். ரிஷபன்னாலே வளமை, வளமைக்கு பேர் போனது. பிறந்ததிலிருந்து அவர்கள் வாழ்நாள் முழுவதும் வந்து சிறப்பான ஒரு சீரான வளமையை கண்டு கொண்டிருக்கும் ரிஷபத்திற்கு இது வரைக்கும் என்னுடைய சொல்வாக்கு இல்லை, எனக்கு செல்வாக்கு இல்லை, பணப்பிரச்சனைமா, கடன் வந்து கழுத்தை நெரிக்குது, நான் என்ன பண்ணுறது, குடும்பத்தில் வந்து குடும்பத்துக்காக ஓடுறேன், குடும்பத்துக்காக கஷ்டப்படுறேன், பொண்ணு பொண்ணுமா நானு வீட்டில் வந்து கணவரையும் பார்க்கணும், குடும்பத்தையும் பார்க்கணும், உறவினர்களையும் பார்க்கணும், எனக்குன்னு ஒரு மாரல் சப்போர்ட் இல்லைன்னு அப்படின்னு அங்கலாய்த்து கொண்டிருந்த என்னுடைய சகோதரிகளாக இருந்தாலும் சரி, என்னுடைய குடும்பத்திற்காக தான் என்னுடைய வாழ்க்கையை சிறு வயதிலிருந்தே தியாகம் பண்ணி கொண்டிருக்கிறேன்னு சொல்லுகின்ற சகோதரர்களாக இருந்தாலும் சரி, இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் வருட ஆரம்பத்திலிருந்து இந்த உங்களுக்கு எண்டு வரைக்கும் டாப் டு பாட்டம் சொல்லுவாங்க இல்லையா, ஸ்டார்டிங் டு எண்டு பாயிண்ட்டு உங்களுக்கு எண்டு கார்டு இல்லாமையே மிகச்சிறப்பாக நகரக்கூடிய ஒரு அருமையான வருடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவெல்லாம் நீங்கள் பார்க்கும்பொழுது கார்த்திகை மார்கழி மாதமாகவே உங்களுக்கு வரும், சரிங்களா? அப்போ இறை வழிபாட்டை மேற்கொண்டுடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ரிஷபம் வந்து ரொம்ப இறைவனுடைய திருநாமங்களை உச்சரிக்கும் பொழுது உங்களுக்கான அந்த பொருளாதார வருவாய் எங்கிருந்து வரும்னே தெரியாது. நல்ல வார்த்தைகளை பேச பேச பேச, நல்ல விஷயங்களை சொல்ல சொல்ல, ஷேர் பண்ண, மனசுல நல்லது நினைச்சாலே உங்களுக்கு நல்லது நடந்துரும். அப்போ எப்படின்னு பார்த்துக்கோங்க உங்களுக்கு அந்த காலகட்டம். முற்பகுதியில் வந்து நிறைய வந்து தொழிலுக்கு எஃபர்ட் போட்டோமா, நிறைய பிஸ்னஸ் சார்ந்து வந்து நிறைய முயற்சிகளை எடுத்தோம், எங்களுக்கு எந்த ஒரு பலனும் வந்து தெரியல அப்படின்றவங்களுக்குலாம் கவலையே வேண்டாம். ஜூனுக்கு அப்புறம் ஒரு ஸ்பீடு உங்களுக்கு ஸ்டார்ட் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. நல்ல கான்டாக்ட்ஸ் கிடைக்கும், நல்ல நண்பர்களுடைய ஒத்துழைப்பு, உற்றார் உறவினர் சகோதர சகோதரிகளிடையே இருந்த பிணக்குகள் நீங்கி வெளியூர் தகவல்கள்லாம் ரொம்ப அருமையாக வந்து சேரும். இது வரைக்கும் வெளியூர் போனோம், அதற்கான ஒரு பாஸ்போர்ட் விசாலாம் எங்களுக்கு கிடைக்கல, ரொம்ப சிக்கலில் நான் தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ அருமையாக கிடைப்பது. திருமண வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு கலத்தரத்தோட தான் என்னைக்கு வந்து இதுக்கு திருமணம் ஆகுதோ, இதனுடைய ஏழாம் இடம் கால சக்கரத்தின் எட்டாம் இடம். அப்போ உறவுல வந்து ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும் இவங்களுக்கு. அப்போ இந்த கா நேரம் உங்களுக்கு உறவில் இருந்த அந்த பிரச்சனைகள் தீரும், சுப காரியங்கள் நடக்கும். ரிஷபத்துக்கு சுப காரியம்தான். இது வரைக்கும் திருமணம் நடக்கல, எனக்கு ஒரு முப்பது வயதை தாண்டிடுச்சு, இல்லை ஏற்கனவே திருமணம் நடந்து நான் வந்து ஃபெயிலியர் ஆயிட்டேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்பொழுது மறுமணம் உங்கள் மனதிற்கேற்றார் போல நடக்குவதும், நல்ல காதல் மனம், காதல் கனிந்து கற்கண்டாய் தித்தித்து பெரியாருடைய ஆசீர்வாதம். இதுதான் வந்து நான் இது ஒரு இதுவாகவே சொல்வேன், இறைவனின் பெருங்கருணை அப்படின்னு வந்து சொல்லுவேன். நம்ம அம்மா அப்பாலாம் சம்மதிச்சுட்டா அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கையில் என்ன இருக்குது, ஒரு சிலர்லாம் அந்த விருப்ப திருமணம் பண்ணும்போது அந்த பெற்றவங்க வந்து கஷ்டப்பட்டு மனசால ஏதாவது சொல்லிடுவாங்க. அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது, பிள்ளைங்களை வந்து தாக்கும். அந்த மாதிரி வந்து யாருன்னா போயிட்டாங்க, பிள்ளைங்க வந்து அந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா இப்போ உங்கள் பெற்றோர்கள் மனம் திருந்தி உங்களை ஏற்றுக்கொள்வதும், இல்லை அவங்க சம்மதத்தோட நீங்கள் ஒரு வேறு இனம் மதம் மொழி தாண்டி நீங்கள் விருப்பப்பட்டா கூட அவங்க வந்து சம்மதித்து உங்களுக்கு திருமணம் செய்து வைப்பதும் ரொம்ப அழகாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வாய்ப்புகள் தேடி வரும், வேலைக்கு வந்து மாற்றங்கள் நல்லா செய்து கொள்ளலாம். உங்களுக்கான வந்து பொருளாதார உயர்வு இங்கே எழுதிக்கோங்க, ஹெல்த்து வெல்த்து எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். வயதானவர்களுக்கு மட்டும் இந்த காலகட்டம் எப்பயும் வந்து ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப், இப்போ ஒரு கே தசாபுதிலாம் போகுது அப்படின்னா ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணிக்கொள்வது ரொம்ப சிறப்பு. உங்களுக்கான நிறைய வந்து வழக்குகள்லாம் நிலுவையில் இருக்குது, அப்படின்றவங்களுக்கெல்லாம் அந்த வழக்குகளுக்கான தீர்வுகள் கிடைப்பது, வண்டி வாகன யோக சேர்க்கை இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாக அமைவது. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வந்து எனக்கு எதுவுமே நடக்கலை, நான் நினச்சது வந்து பலிக்கலை, ரொம்ப வந்து ஒரு மன கஷ்டம்லாம் இருந்ததுன்னா இப்போ அதெல்லாம் உங்களுக்கு தீர்ந்து சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு பெரியவர்களுடைய ஆதரவு, தொட்டது துலங்கும். ஒரு சின்ன ஒரு முதல் போடுவீங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தாலும் அதில் பத்தாயிரம் ரூபாய் லாபம் கொடுக்கும். என்னம்மா ஒரு மடங்குக்கு பத்து மடங்கு லாபமா அப்படின்னு கேட்குற மாதிரி அந்தளவுக்கு வியப்பாக இருக்கும்னு பாருங்களேன். குழந்தை பாக்கியம், இது வரைக்கும் வந்து எனக்கு எனக்கு குழந்தை பிறக்குமான்னு ஒரு பெரிய கேள்விக்குறி போட்டவங்களுக்குலாம் ட்வின்ஸே பிறந்துடும். அப்போ எப்படி இருக்கும் பாருங்க, உங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக ஆயிடுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ரிஷபத்திற்கு அருமையான சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்து கொள்வது, இல்லை அந்த வயதுல இருந்தால் உங்களுக்கு நடப்பது, இல்லை உங்கள் குடும்ப உறவுகளில் இருப்பது, நீங்கள் முன்னின்று செய்வது, இதெல்லாமே ரொம்ப அருமை, மனதிற்கு நிறைவான அருமையான வருடம். ரிஷபம் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீரங்கம் பெருமாளை வழிபடணும் அப்படின்னு சொல்லலாம். எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ பெருமாளை போய் வழிபடுவது ரொம்ப சிறப்பு. ஓம் நமோ நாராயணாய இதை வந்து உச்சரிக்கக்கூடிய ரிஷபம் மிகச் சிறப்பான பலன்களை கண்கூடாக காணும். எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் பண்ண முடியுதோ, அரிசி, வெல்லம், மிளகு, சீரகம், கல்லுப்பு, இந்த ஐந்து பொருளை எவ்வளோப்பெல்லாம் வாங்கி கொடுக்க முடியுதோ வாங்கி கொடுக்கும்பொழுது ஆலய மடப்பள்ளியில் வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு உரிய ஒரு ஆடையோ இல்லை வஸ்திரதானமோ அன்னதானமோ செய்யும்பொழுது ரிஷபம் ரிஸ்க் எடுக்காமலேயே உங்களுக்கு வந்து அதிகப்படியான நன்மைகள் அளவில்லாமல் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரிஷபத்துக்கு ரொம்ப ஹாப்பி சொல்லும் போதே என்னென்ன தேவைகள் இருக்குது, இது வரைக்கும் நடக்கலன்னவங்களாம் எடுங்க, எழுதுங்க. இதெல்லாம் நடந்தா மாதிரியே முதல்ல இன்றைக்கே எழுதி வச்சிருங்க. அடுத்த டுவெண்ட்டி சிக்ஸில் உங்களுக்கு எல்லாமே நடக்கும். எல்லாத்துலேயுமே நீங்கள் அப்படியே டிக் டிக் போட்டு வரலாம். உங்களுடைய எண்ணங்கள் இப்போயே வந்து இறை வழிபாட்டே செஞ்சிருங்க. வரப்போகிறதும் உங்களுக்கு வந்து இப்போ கார்த்திகை மாத பதிவுகள்லாம் சொல்லுவேன், அதையெல்லாம் பார்த்து அந்த வழிபாடெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ரிஷபராசி லக்னக்காரர்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராசிக்கான பலனை வந்து அருமையாக பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் வேணும், உங்களுக்கு வந்து ஒரு தொழில், திருமணம், இல்லை வேலை வாய்ப்பு, இல்லை எனக்கு எப்போதாம்மா என்ன காரியம் வந்து விரைவாக நடைபெறும் அப்படின்னு தே தேவைப்படும் சந்தேகங்களுக்கு கீழ்காணும் எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் பொருளாதாரம் சார்ந்து செயல்படுதா, இல்லை குழந்தை பாக்கியம் திருமணத்திற்காக செயல்படுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலமே நாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.